உன்னோட குடும்பத்தை பார்த்தேன் தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னோட தொழிலை ராஞ்ச.
சாமி.
இருந்தாலும் கருப்பசாமி இந்த பாலகனுக்கும் ஒரு மங்களி இப்போ பேச்சுவார்த்தை வந்துட்டு இருக்குதே,
இன்னும் எதுவும் செட்டாக சரியாக வரலையே சாமி.
எப்படி சரியா வரல?
நைட்டு கூட ஃபோனில் பேசணும் சாமி.
ம்
என்ன புரி விட்டாத பேசுகிறாங்க. சுமதிங்கிறதையும் கணேசங்கிறதையும் ரெண்டு பேரும் தானாதி வச்சுருக்கேன் சாமி.
ஆ
சுமதிங்கிறவங்களையும் அந்த கணேசனையும் தானாதி வச்சுருக்கேன் சாமி.
கொஞ்சம் அமைச்சு கொடு. இருந்தாலும் கருப்பசாமி இந்த பாலகனுக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்துட்றேன். இருந்தாலும் கருப்பசாமி கொஞ்சம் பொண்ணு வந்துட்டு இருக்குது, கொஞ்சம் குறைபாடு ஆகிட்டு இருக்குது, உன் வகையில் நிறுத்தி வச்சிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரி இருக்குது.
தெரியலையே சாமி. ஒன்று
அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு நல்லபடியாக அமைச்சு கொடுத்துடணும் ஐயா.
யார் சாமி நிறுத்துறாங்க? அதை நான் தெரிஞ்ச ஒதுங்கி பா பார்த்துக்கிறேன் சாமி. நீ சொன்னீங்கன்னா நான் தெரிஞ்சு அவங்கள பார்த்து கரெக்ட் பண்ணிக்கிறேன் சாமி.
விளக்கத்தை சொல்லியா. அதே மாதிரி கருப்பசாமி உன் கட்டுமனையிலே தான் நடக்குது.
என் புருஷனா சாமி?
உன் புருஷன்தான். நீ அவனை சொன்னா நீ எத்தனை காதலி இருக்குது, எத்தனை காதலி இருக்குதும்பா, நீ போகிற பக்கமெல்லாம் காதலி இருக்குது அப்படின்னு இல்லை நீ சொல்கிற.
ஏன் சாமி நானா சொல்கிறேன், உனக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டியதே இல்லை சாமி.
நீ சொல்லி என் மனசில் பதிவு வச்சிட்டிய, அவன் எத்தனை காதலி வச்சிருக்கிறான்னு இல்லை கேட்டுட்டு இருக்கிற.
இப்போ நான் அதுக்கு வரல சாமி. நானே நேற்று உளுந்துருந்தேன் செத்து இருந்தேன்னா இன்னைக்கு வந்து கொடுக்க கூட முடியாது சாமி.
நீ எல்லாம் சாக மாட்டா, உனக்கு சாவு இல்லை, உன்னை நான் சாவ விட மாட்டேன். நீ என்னை நம்பி வந்துட்டு இருக்கிறல்ல, அந்த விசாலக்கிழமை ஆனால் உடனே இங்கே போகணும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சாமி.
நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஆலயத்துக்கு போகணும், ஐயாவை பார்க்கணும்னு நீ நினச்சிருக்கிற. உனக்கு சாவெல்லாம் கிடையாது. எண்பத்தி ஏழு வயசு வரைக்கும் உனக்கு.
இந்த வண்டி பிராக்கு போட்டு என்னை யாரையாவது இழுத்துக்கிட்டு போய் கீழே காலில் அடித்து காலெல்லாம் காயமாகி போச்சு சாமி.
அதை அவன் விட்டுட்டான், அதுக்கு என்னடா அது, ஏடா அதுக்கு நான் என்னடா பண்ணுறது?
ஒரு நாளையில் அந்த மாதிரி போய் வண்டியில் போய் விழுந்தது.
அவன் கட்டி பொண்ணு கட்டி வைக்கலன்னு அவன் விட்டு தூக்கி விட்டான். என்னை யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்கன்னு. இதுக்கு நான் பொறுப்பாக முடியுமாடா? ஆ, அதனால் கருப்பசாமி உனக்கு எந்த ஒரு உயிர் சேதம் ஆகாதடா, நான் துணையாக இருக்கிறேன்டா.
சரி சாமி.
இன்றைக்கி வந்து ஒரு ஆண் இருந்து செய்ய வேண்டிய இடத்துல நீ செஞ்சிட்டு இருக்கிற தொழிலை, அதனால் உனக்கு நல்லபடியாக அமைச்சு வச்சிடறேன். எந்த ஒரு பாதிப்பு இல்லாத வலியுறுத்தி கொடுத்துறேன், எந்த ஒரு பங்கு சொல்ல இல்லாத வலியுறுத்தி கொடுத்த சீரும் சிறப்புமா எந்த ஒரு நோய் நொடி இல்லை. இந்த Malipaparai Karuppasamy காப்பாத்துறேன்டா.
சரி சாமி. இந்த மாதிரி பிள்ளை இந்த சுமதிங்கிறத கூட பிறந்ததெல்லாம் சொத்து பிரச்சனை ஏதாவது என்னை மாட்டு விட்டு இதுலேயும் கொண்டு சிக்க வச்சுருவேன்.
உனக்கு எதுவும் ஆகாது, நான் காப்பாத்துறேன். வாடா,
சரி சாமி. இந்த ஒரு லோனு எழுதி கேட்டாங்க, பேங்க் அக்கௌண்ட் பண்ண சொல்கிறாங்க சாமி. பண்ணுனா அது நாளைக்கு கிடைக்குமா? அது ஓடி ஓடி இருக்குதுன்னு சொல்லி ரிவர்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுன்னு பயமாக இருக்கு சாமி.
கிடைக்கும்டா, கிடை. ஏடா நீ ஆறு இடத்துல லோன் வாங்கினா அப்புறம் ஓடி வந்தால் கருப்புசாமி என்னடா பண்ணுவான்?
சாமி குழுவில் இருக்குன்னு கட்டலைன்னா எனக்கு சேர்த்து விழுது இல்லை சாமி, நான் கட்டினாலுமே.
ஆமாடா, நீ தான் கட்டி ஆகணும்.
அதனால தான் சாமி ஏற்கனவே எல்லாம் பதினாலாயிரத்து போட்டு கட்டி நான் வாங்க முடியாது, நானும் நடத்த.
உன்னோட தொழிலாக இருந்தேன். இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு மங்களையன்னு பார்த்தாலும் பொண்ணு பிடிக்கலங்கிறிய,
ஆமாம் சாமி.
ஏப்பா பொண்ணு அழகாக இருந்தால் உனக்கு ஆபத்து.
இல்லை சாமி, என் மனசுக்கு ஒத்துக்கல சாமி.
ஏப்பா இன்னைக்கு அங்கேயும் வந்து ஒம்பது பவுன் போடுறாங்கிறாங்களே,
இல்லை சாமி, பார்த்தேன் பிடிக்கல.
ஆ என்ன பார்த்த பிடிக்கல?
அப்புறம்
உன் கட்டுமனைக்கு சரியான ஆளாக இருந்தால் போதுமில்ல?
ஆமாம் சாமி.
ஆ நீ அழகாலாம் வேணாம்பா, நம்மளுக்கு அழகு ஆபத்து.
சரி சாமி.
நல்லபடியாக நீ அதை நம்மளுக்கு தேவை தொழிலுக்கு பத்து ரூபா பணத்தை வாங்கி போடுற அளவுக்கு இருந்தால் போதுமில்ல?
சரி சரிங்க சாமி. ஆமாம் சாமி.
நீ அதை அமைச்சிக்கோ, நல்ல முன்னேற்றமும் இருக்குதப்பா. நீ நினைக்கிற மாதிரி நல்லா சிகப்பாக அழகாக வேணும்னு நினைக்கிற, அது வேணாம்பா.
சரிங்க சாமி.
சரி வரல, என்னுடைய கணக்கு சரி வரல. அப்புறம் உன்னுடைய விருப்பம் எப்படியா நீ பண்ணுப்பா, நான் உனக்கு சாதகமாக நான் அமைச்சு கொடுக்குறேன்.
சரிங்க சாமி. அது கட்டிட்டு வந்தால் எல்லாமே பக்கத்துணையாக இருந்து எல்லாமே நல்லதாகவே நடக்குமா?
ம் பக்கத்துணையாக இருக்கும். நீ எடுத்து சொல்லி கொடு.
சரிங்க சாமி.
நீ எடுத்து சொல்லி கொடுத்தீன்னா அது சின்ன பொண்ணுப்பா,
கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக மாதிரி இருக்குது, என் மனசுக்கு ஏற்ற மாட்டேது.
கல்யாணம்லாம் சரியா போயிருங்கண்ணே.
இருபத்தொரு வயசா,
ஆமாம், தெரியல சாமி.
இருபத்தொரு வயசு, அதுக்கு விவரம் தெரியல. சின்ன பிள்ளையே சரி எது அங்கே போய் ஒரு கேக்கு சாப்பிட்டுட்டு இருக்கட்டும்ன்ட்டு அந்த புள்ள ஒரு ஆசை பாசமாக இருக்குது. அதனால் கருப்பசாமி கொஞ்சம் அது உனக்கு தோதாக அமைச்சு கொடுத்துறம்பா.
சரிங்க சாமி. வேறு ஏதாவது அமையுமா இல்லை?
அதுக்குன்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஆனால் நான் உறுதி சொல்ல முடியாது, கொஞ்சம் உனக்கு எதிர்பார்த்தம் பண்ணணும்.
இதுதான் உங்களுக்கு வேற வந்தா சாமியா?
ஆமாம், இதுன்னா உன் நீ சொல்கிறத கேட்ட நீ சொல்கிற வேலையை கூட்டுன்னா கூட்டம், ஒரு வேலை வட்டி செய்ய சொன்னால் செய்யும்.
இது என்ன சரியா போயிருங்க சாமி?
சரிங்க சாமி. ஓரளவுக்கு கலராக இருந்தால் கூட போதும் சாமி. ஓவர வெள்ளையெல்லாம் வேணாம், அதெல்லாம் எதிர்பார்க்கல.
இது என்னடா அது மங்களையும் அமைச்சு கொடுத்தா கலர் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டாப்பா. ஆ
இவன் கலரு சாமி ரெடி பண்ணி கொடுக்க தான்.
நான் தான் சொல்கிறேன், கலரும் உனக்கு ஆபத்துங்கிறேன்.
அவர் தெளிவாக தான் சொல்கிறாரு சாமி.
உனக்கு என்ன கோடா பெயிண்ட் கோடா அமைக்க முடியும்? மனசு உள்ளே இருக்கிற மனசை பாருப்பா.
ஒரு பண் பட்டி டிங்கரிங் பண்ணிக்கலாம் முடியாது.
ஆ மனசை பாரு, நம்ம கலர் வேணாம்பா, மனசு பாருப்பா.
இல்லை சாமி. சரிங்க சாமி.
நான் நல்லபடியாக அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரிங்க சாமி.
நீ சொல்கிற வேலையை செஞ்சிட்டு இருந்தால் போதுமில்ல?
போதும் சாமி.
ஆ நீ கலரை வந்து அதுக்கு அழுக்காயிரும், அதுக்கு நீ துடைக்கிறதுக்கு அதுக்கு ஒரு நாள் பொழப்பு பண்ணணுமே. ஆ நீ கலர் வேணாம், உன் நேரத்துக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். நீ சொன்ன தொழிலை செய்கிற அளவுக்கு வழிவகுத்து கொடுத்துட்றேன். ஒரு பத்து ரூபா வியாபாரத்துக்கு பணத்தை வாங்கி போகிற அளவுக்கு விசுவாசியாக அமைச்சு கொடுத்துட்றேன். வேற என்ன, தாய் தகப்பனை பார்த்துக்கிற அளவுக்கு அமைச்சு கொடுத்துறேன். இன்னும் என்னப்பா சொல்லு,
வேறு எதுவும் இல்லை சாமி.
வேற என்ன நம்மளுக்கு?
தாய் தகப்பன் தான் இல்லை சாமி. எனக்கு பக்க துணையாக இருந்து இருக்கணும்னு சொல்லி.
தாய் தப்பெல்லாம் அது தாய் போகிற மாதிரி பார்த்துக்கோ.
புரிஞ்சுக்கணும்.
அது
பார்த்துக்கணும். அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு அதுக்கும் தகப்பன் இல்லாத பொண்ணாக தான் இருக்கணும்.
இல்லை சாமி, அப்பா இருக்கான்னு சொன்னாங்க.
ம்
அப்பா அம்மா இருக்கான்னு சொன்னாங்க.
நல்லா பார்த்துக்கோ.
ம்.
அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு
அப்பா இருக்குன்னு தான் சொன்னாங்க. அன்னைக்கு பார்த்துட்டு
நான் தெரியாது
நான் நல்லபடியாக அமைச்சு கொடுத்துட்றேன்.
அப்பா அம்மா சொன்னாங்க.
எந்த ஒரு பாதிப்பு இல்லாத நல்லபடியாக தொழில், அந்த பெண்ணும் வந்தாலும் தொழில் நல்லபடியாக இருக்கும். எது இது வரைக்கும் கஷ்டம் நஷ்டம்னு சொல்லி எத்தனையோ பட்டிருக்கிற, அதை தீர்த்து தித்தளி பண்ணி கொடுத்துறேன்.
சரிங்க சாமி.
நல்ல வருமானத்துக்கு வழிவகுத்து கொடுத்துறேன். ஏன் தொழில் இப்போ நல்லா இருக்குது என்ன
தொழில் அவ்வளோ ஒன்றும் இதாகல சாமி. வருது ஓரளவுக்கு வர
வர்றா
வருதான் லாபம் நிற்க மாட்டேங்குது,
செலவாக தான் இருக்குது.
வர்றா
லாபம் நிற்க மாட்டேங்குதான்.
பத்து ரூபா வந்தால் இருபது ரூபா செலவாக தான் இருக்குது.
எனக்கு பதிமூணு நாளாக நீ இரநூறுவாயா போட்டுட்ருக்குற.
வந்ததே இது. ஒரு ஆர்டர் ஒன்று வந்துச்சு அன்னைக்கு.
ஆ
கற்பனை வேணுன்னா வேண்டிட்டு ஐநூறுரூவாயா போட்டேன்.
இரநூறுவாயா பதிமூணு மூணு நோட்டு போட்டிருக்கிற. நாங்கள் எண்ணிட்டு இருக்கிறேன் நீ எத்தனை நோட்டு போடுறன்னு.
இன்னைக்கு உங்கள் ஃபோட்டோவாக அது ஃப்ரேம் போட்டு மாட்டியிருக்கேன் சாமி கடையில்.
நீ மாட்டு, நான் வலியுறுத்தி கொடுத்துறேன்.
எனக்கு பக்கத்துணையாக இருந்துக்கிட்டோம் சாமி.
என் பிள்ளைக்கு எந்த ஒரு பங்கு சொல்லு இல்லாத நல்லபடியாக தொழிலை கொடுத்து சீரும் சிறப்புமா எந்த ஒரு நோய் நொடி இல்லாத முன்னேற்றத்தை கொடுத்து இந்த Malipaparai Karuppasamy உத்தரவிட்டு வழிவகுத்து கொடுக்குறேன். அதே மாதிரி கருப்பசாமி நான் என்ன விளக்கட்டேன்னா, உன்னுடைய விளம்பரத்தை என் ஆலயத்தில் போடு.
ஆமாம் சாமி.
என் மக்கள் வருவாங்க, நீ ஒரு கிலோ கேக்குனாலும் ஆர்டர் கேட்பாங்க. உனக்கு நீ வீடு தேடி கொண்டு போய் கொடு. உனக்கு தொழில் கொடுக்குறேன், நீ எதாவது பண்ணியா?
இல்லை சாமி, பண்ண முடியல.
ஒண்டியா முடியல சார், ஒண்டியே
ஒரு அமௌண்ட் வந்தது சாமி, ஒரு இதில் போட்டு அது வருமா வராதா சாமி?
டெபாசிட் பண்ணிட்டியா?
ம்.
அதே மாதிரி கருப்பசாமி சரி, இன்னும் ரெண்டு மாதம் ஆகுமாம்பா, ரெண்டு மாதம் ஆகுமா வந்துடும்.
இன்னும் ரெண்டு மாதம் ஆகும். சரிங்க
எந்த ஒரு பாதிப்பு இல்லாத கருப்பசாமி வா அமைச்சு கொடுத்துறேன் பாரு.
சரிங்க
கொண்டு போய் வை கடையில். இதுக்கு மேலே நல்லா ஓட்டத்தை ஓட்டி கொடுத்து எந்த ஒரு பாதிப்பு இல்லாத சீரும் சிறப்புமாக கருப்பசாமி காப்பாற்றுறேன்.
சரிங்க சாமி, நன்றி சாமி.
விளக்கத்து சொல்லியா தொழிலாளங்க இருந்தாலும் கருப்பசாமி கடன் தலைக்கு மேலே ஆகி போச்சு. இன்னைக்கு அத்தான் தரத்தரம் மாட்டிக்கிட்டுக்கிறேன். பெத்த பிள்ளைங்களே என்னை கண்டுக்க மாட்டேங்குது, கட்டண மனைவியும் கண்டுக்கல. உண்மைனா உண்மைனா இல்லைன்னா பொய்ன்னு சொல்ல, உண்மையா இல்லையா?
ஆமாம் சார்.
அதே மாதிரி கருப்பசாமி ஏதோ ஒன்றை நம்பி வந்திருக்கிறேன், தொழிலை நல்லபடியாக அமைச்சு கொடுக்கணும். என்ன தொழில் பண்ற?
ஆமாம் சார். வியாபாரம் பண்ண வியாபாரம் பண்ணுறேன்.
என்ன வியாபாரம்?
நூல் வியாபாரம், நூல் பல கோணம் கோணம்
நூல் வியாபாரம். இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு அசோக் ஆர்பா வியாபாரத்தில்
அசோக்கு
முத்து
நீ வியாபாரம் கொடுக்குறதால வாங்குறதால அப்படி
இருந்தாலும் கருப்பசாமி நல்லபடியாக தொழில் அமைச்சு கொடுத்தா போதுமா?
தொழில் அமைச்சு கொடுங்க சாமி. வீட்டில் அந்த சொத்து பிரச்சனை கொஞ்சம் இருந்துச்சு சாமி. அக்கா இல்லாத பண்ண மாட்டேங்கிறாங்க.
இன்னைக்கு தேவையில்லாத எல்லாம் கேஸ் போடுற சூழ்நிலையிலேயே இருக்குது.
ஆமாம் சாமி.
அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு தொழிலை அமைச்சு கொடுத்துடலாமா, இல்லை இடத்த பிரச்சனை முடிச்சு கொடுக்கலாமா?
இடத்து பிரச்சனை முடிச்சு விடுறேன் சாமி.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன்பா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னோட தொழிலை ஆராய்ஞ்சேன்.
சரி.
இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு உத்தரவிட்டு இன்னைக்கு எத்தனையோ பேர் உன் கட்டுமனையிலையும் சாந்தியா இருப்பா
சாமி தெரியலையே.
இருக்கிறாங்களே.
பக்கத்தில் சொந்த பந்தத்தில் யாராச்சும்
சொந்த பந்தத்தில் இல்லைங்க சாமி, பக்கத்தில் இருந்தால் தான்.
பொட்டி கிடக்கிற சாந்தி சரசுங்கிறது யாரு?
பொட்டி கடை உங்கள் உங்கள் வீட்டுக்கிட்ட பொட்டி கடை ஏதாவது இருக்குதா?
உள்ள தள்ளி அந்த பக்கம் இருக்குது சாமி.
ஆ அதான்
இருக்குது பேர் சாந்தியாக தெரியல.
எல்லாம் கொஞ்சம் தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு தித்தலி பண்ணி கொடுத்துறேன்.
சார்
உன்னோட சொத்தை உனக்கு மீட்டு உனக்கு சாதகமாக அமைச்சு கொடுத்துறேன். அமைச்சு கொடுத்துட்டா என்ன பண்ணுவா?
ஏதோ அன்னதானம் சாமி.
என்ன அன்னதானம் பண்ணுவா?
என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
என்ன செய்யணும் சாமி சொல்லுங்க சாமி. செய்ய
வர்றா
சொல்லணும், நீங்கள் தான் சொல்லணும்.
நீங்கள் தாங்க சொல்லணும்.
நீங்க தான் உங்க திருப்திக்கு
நீ அன்னதானம் ஒரு இரநூறு பேர்த்துக்கு சாப்பாடு போடுறோம்.
மிச்சம் இன்னொரு ஐம்பது பேர் வந்தாங்களா துரத்து விடலாமா?
அல்ல இல்லை முந்நூறு பேர்த்துக்கும் போட்டுறேன்.
முன்னும் அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு எனக்கு ஒரு மூணு புல் வாங்கி தரணும்.
அன்னைக்கு வர்றவங்களுக்கு போட்டுறேன். சரி
மூணு புல்
வாங்கி கொடுத்துட்றேன் சாமி, வாங்கி கொடுத்துட்றேன்.
மூணு புல் வாங்கி கொடுத்த ஒரு கட்டு சுருட்டு என் மக்களுக்கு அன்னதானம் பண்ணி அவசியத்தை பண்ணி கொடுத்துறியா?
சரி சாமி.
இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு பங்குனி மாதத்துக்குள்ள உனக்கு சொத்தை மீட்டு கொடுத்துறேன்.
சரி சார்.
உன்னை கொல்லையே முழு முடிவு பண்ணிட்டாங்கடா, உண்டா இல்லையா?
இருக்கு சாமி.
உன்னை கொல்லவே முடிவு பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இந்த கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு உன் மாரியம்மனும் உனக்கு துணையா இருக்குதுடா. யாரு?
கோயில் மாரியா கோயில் சாமி
மாரியாயும் உனக்கு துணையா இருக்குது. இன்னைக்கு வீட்டுக்காரர் இல்லாத பொண்ணா வெள்ளை சீலை கட்டிட்டு உனக்கு வந்துருமே சொப்பனத்துல.
வந்தது சாமி.
அதுதான் சொல்றேன், அந்த தாய் உனக்கு துணையா இருக்கிறதுனால இன்னைக்கு நீ காப்பாத்திருக்கிற. இல்லைன்னா இன்னைக்கு பார்த்தோன்னா நாலு வருஷத்துக்கு முன்னே நீ முடிஞ்சிருக்கணும்.
சரி சாமி.
எப்படி
இப்படி இருந்துச்சா கேட்குற நாலு வருஷம் உடம்பு சரியில்லாத.
இருக்கு, எதிர்ப்பு இருந்திருக்கு சாமி. ஆ
இந்த மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு தித்துளி பண்ணி கொடுத்துறேன், உன்னுடைய பாதிப்பையும் தீர்த்து கொடுத்துறேன்.
சரி
எந்த ஒரு பங்கச்சொல்லு இல்லாத வலியுறுத்தி கொடுத்த உன்னோட சொத்தை மீட்டு உனக்குன்னு சேர வேண்டியது. அந்த சாணத்தில் உண்மையா இருந்தா இந்த Malipaparai Karuppasamy மெய்யா இருந்தா உனக்குன்னு தீர்ப்பை நான் அமைச்சு கொடுத்துறேன்.
சரி சார்.
அதே மாதிரி கருப்பசாமி எத்தனையோ தீமைன்னு சொல்லி வந்துட்டு இருக்கிறாங்க, அதையும் நான் விரட்டி அனுப்பிச்சி விட்டேன். கருப்பசாமி துணையாக இருக்கிறேன். இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு மருந்துல சோத்துல மருந்து வச்சது யாரு?
தெரியலீங்களே சாமி, இருந்திருக்கலாம், நமக்கு தெரியலையே சாமி.
இங்க வீடு வச்சு கைதிங்க மாஸ்டர் யாரும் கேட்குறாங்க.
யாரா துணி தேய்க்கிறீங்க? யாரு
பொட்டி தேய்க்கிறீங்களா?
போட்டு தேய்க்கிறீங்க, நான் கொண்டு போய் கொடுத்துட்டு தான் வருவோம். வீட்டுக்குள்ள
இல்லையா? அவங்ககிட்ட
இல்லைங்க, நீங்க அந்த கிராமம் நீங்க பொட்டி தைக்கிறீங்களா?
ஆமாம், போட்டி நான் தேய்க்கல.
இல்லை இல்லை, இது செட்டியார் வீடு.
ம் அவங்க கூட கொடுத்துட்டு வருவாங்க சாமி.
யார் அங்கே சாப்பாடு சாப்பிடுவாங்களே,
அங்கேயே சாப்பிடுவீங்களா?
அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது.
அங்க போய் சாப்பிடுவீங்களான்னு கேக்குறாரு சாமி.
அங்கேயெல்லாம் சாப்பிட்றது இல்லைங்க.
சாப்பிடுறது
கொஞ்சம் எங்கேயும் வெளியே சாப்பிடக்கூடாது,
வெளியே எங்கேயுமே சாப்பிட்றது இல்லை.
சாப்பிடாத. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு எந்த ஒரு எங்கே எது கொடுத்தாலும் சாப்பிடக்கூடாது. நான் உனக்கு உறுதுணையாக இருந்த வழிவகுத்து கொடுத்து எந்த ஒரு பாதிப்பு இல்லாத இந்த Malipaparai Karuppasamy உத்தரவிட்டு காப்பாற்றுறேன். உன்னோட சொத்தை மீட்டு கொடுத்த வழிவகுத்து கொடுத்த கொடுத்துட்டுனா எனக்கு மக்களுக்கு ஒரு முந்நூறு பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணிடுறியா?
பண்ணிடுவேன்.
சத்தியம் பண்ணு. அதே மாதிரி Malipaparai Karuppasamy உத்தரவிட்டு உனக்கு சாதகமாக நாலு மாசத்துல அமைச்சு கொடுத்துறேன். இது சத்தியம்டா. போயிட்டு வா.
ம் அவர் கலந்துடுறாரு.
காலை தொட்டுறாரு.
விளக்கத்தை சொல்லியா?